இந்த Siraj மாதிரி ஒரு கேரக்டர்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் தயவு செஞ்சு பேன் பண்ணுங்க. யாரை பார்த்து நீங்கள் திட்டினார் இவர்? 140 ரன் அடிச்சுட்டு ஒருத்தன் வெளியே போகிறான். கடைசியில் செத்த பாம்பு அடிச்சுட்டு இன்னும் ஏன் ஏன் கோலியை பற்றி என்ன பேசுறது? இனிமேல் அவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்னா வந்து ஒரு 7-8 ஆஃப் ஸ்டம்ப் வச்சுட்டு தான் அவர் ப்ராக்டிஸ் பண்ணணும். Rohit Sharma கொஞ்சமாக பேசினா நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த பிஜிடியோட எண்டில் நான் வந்து ரிட்டையர் ஆகிறேன்னு சொல்லுவார். இன்னும் கூட டைம் இருக்குது. பந்தோட விக்கெட் கீப்பிங் வந்து அதாவது டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கே லாய்க்கு கிடையாதுங்க. அவர் Bumrah பற்றி நீங்கள் சும்மா இதில் எல்லாம் இழுத்து கொண்டு வந்து விடாதீங்க. இதுக்கு மேலே இதுக்கு அப்பாற்பட்டவர் அவர். சப்பக்கட்டு கட்டுறதுக்காக நான் அந்த அந்த சப்ஜெக்டை போகிறேன்னு எடுத்துக்க வேண்டாம். நீங்கள் ஓவராலாக எடுத்து பார்த்தீங்கன்னா சீனியர்ஸோட கான்ட்ரிபியூஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேத்தட்டிக்காக இருக்குது. They came all out on India. எல்லா ஏரியாலையும் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் நம்மளை டாமினேட் பண்ணாங்க. செஷன் பை செஷன் போடுறாங்க. This session belongs to அப்படின்னு போடுறாங்க.
ஆனால்
ஒரு ஏரியாவில் கூட ப்ளூவே இல்லை. Travis Head வேற லெவலில் ஆடுறாரு. இந்தியான்னு சொன்னால் அவருக்கு தனியாக நான் வந்து 150 பால் ஆட போறேன்டா அப்படிங்கிற முடிவோட எவன் உள்ளே போறானோ அவன் தான் இன்னைக்கு டெஸ்ட் கிரிக்கெட்ல தங்க முடியும். நீ உள்ள போனோடனே நான் 30 பால் 60 அடிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க உள்ள போனீங்கன்னா அதுக்கு டெஸ்ட் கிரிக்கெட் அல்ல. அதை விட்டு தயவு செஞ்சு போயிடுங்க வெளியே.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். BGT ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. பேர்த்தில் நடந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் முடிஞ்சு அடுத்தது அதை தொடர்ந்து Adelaide ல டெஸ்ட் முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த டெஸ்ட் எப்படி இருந்ததுங்கிறத பற்றி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் ரமேஷ் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வைத்தி, நல்லா இருக்கேன் வைத்தி.
எப்படி இருக்கீங்க சார்?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
குட்.
ஃபஸ்ட்டு நம்ம இன்டர்வியூவில் பேசியிருந்தோம் இதுக்கு முன்னாடி டீம் செலெக்ஷன்ஸ் பற்றி. ஸோ அதுலேருந்தே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு ரெண்டு சேஞ்சஸ் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அந்த சேஞ்சஸ் எல்லாமே நடந்தது. பட் ஆனால் மேட்ச் ரிசல்ட் அதுக்கேற்ற மாதிரி நடந்ததா?
நம்ம எதிர்பார்த்த மாதிரி டீமில் வந்து அந்த 11ஓட கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம பேசின மாதிரியே நல்லபடியாக நடந்தது. அது அந்த 2 பேட்ஸ்மேன் உள்ளே வந்தாங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே Rohit Sharma தன்னுடைய இடத்த சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு மிடில் ஆர்டர் போய் ஆடினார். அதுவும் ஒரு நம்ம எக்ஸ்பெக்டேஷனில் தான் இருந்தது. எல்லாத்தோட முக்கியமாக அஸ்வின் உள்ளே வந்தது டெஃபினட்டாக ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் இருந்தது. ஆரம்பத்தில் நம்ம சொன்னது எல்லாமே நடந்துச்சு அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது மேட்ச் சத்தியமாக 4 நாள் போகும், மினிமம் 4 நாள் போகும், 5வது நாள் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு சொன்னது வந்து தலையிலே பின் மண்டையிலே தட்டுற மாதிரி 2.25 நாளில் மேட்ச் முடிஞ்சதுங்கிறது ரொம்ப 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 வருத்தமான விஷயமா இருந்தது வைத்தி.
நான் வேற கேட்டிருந்தேன், 3 நாளில் இந்த டெஸ்ட் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டேன். ஆனால் 2.25 நாளில் ஒரு டெஸ்ட்டை வந்து ஆஸ்திரேலியா முடிச்சிருக்காங்க. அதுவும் பிங்க் பால்ல வந்து நாங்கள் ராஜா தான், அதை யாராலும் அழிக்க முடியாது அப்படிங்கிறத திருப்பியும் ஒரு தடவை ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா?
ஆமாம், நான் இந்த 4 நாள் கண்டிப்பாக போகும் மேட்ச்சு, 5வது நாள் போனாலும் ஆச்சரியப்பட மாட்டேன் அப்படின்னு நான் சொன்னது ஒருவேளை கிரிக்கெட் ஆடுவாங்கங்கிற எண்ணத்தில் சொல்லிட்டேன்னு என்னவோ. இப்போ இவங்க கிரிக்கெட் ஆடல, அதனால 2.25 நாளில் முடிஞ்சிருச்சு.
கிரிக்கெட் ஆடல மீன்ஸ் வந்து பேட்டிங் யூனிட் சொல்றீங்களா இல்லை பவுலிங் யூனிட் சொல்றீங்களா?
பேட்டிங் தான் மெயினாக. நீங்கள் போலிங்கை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து ரொம்ப மோசமாக இருந்ததுன்னு சொல்ல மாட்டேன். எப்படி இருந்தாலும் அவங்க வந்து அவங்களோட ஏரியா பிஸ்னஸை கரெக்டாக தான் பண்ணுறாங்க. பேட்ஸ்மேன் வந்து பேட்டிங் யூனிட் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 வருத்தமாக இருக்குங்க. இதை தான் திருப்பி திருப்பி நம்ம பேசுகிறதையே பேசிகிட்டு இருக்கோம். இந்த பிளேயர்ஸும் அவங்க பண்ணுறதே அந்த பண்ணுற தப்பையே திருப்பி திருப்பி பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப கேவலமாக இருக்குது. அப்படி தான் பேச வேண்டியிருக்கு. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு இந்தியன் டீம் இவ்வளோ ஒரு மாதிரி ஒரு டிசிபேட் ஆகிடுச்சு, கரைஞ்சி போன மாதிரி இருக்குது அது பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தா அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ஏன்னா ப்ரூவன் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்லாம் தொடர்ந்து ஃபெயிலியர் ஆகும்போது நம்ம யங்ஸ்டர்ஸ் மேலே ப்ரெஷரை கிரியேட் பண்ணுற மாதிரி ஆகுது இல்லை?
கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸ் மேலே ப்ரெஷரை க்ரியேட் பண்ணணும். அதுதான் நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனால் யங்ஸ்டர்ஸுக்கு சான்ஸ் கொடுக்கணும். நீங்கள் நான் மறுபடியும் மறுபடியும் அந்த going back to square one. நீங்கள் வந்து ராகுல் பிரமாதமாக ஆடினார் ஓப்பனிங்கில், சந்தேகமே கிடையாது. ரொம்ப நல்லா ஆடுறாரு அவர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஆடினார் அவர். வந்து இந்த இந்தியாவில் அவர் ஆடினதை விட இப்போ ஆஸ்திரேலியா போனதுக்கப்புறம் இந்த 4 இன்னிங்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் 3 இன்னிங்ஸ் பிரமாதமாக ஆடினார். அதில் டவுட்லாம் வேண்டாம். பட் அபினவ் ஈஸ்வரனை எதுக்காக நீங்கள் கூட எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஒரு அந்த ஒரு வாய்ப்பே கொடுக்காம இருக்காங்கங்கிறது தான் அதுதான் நான் சொல்லுவேன். இந்த யங்ஸ்டர்ஸுக்கு நீங்கள் பிளட் இன் பண்ணலன்னா திருப்பி திருப்பி இந்த சீனியர்ஸே நம்பி சுற்றி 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 வந்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் வந்து அவங்களும் ஸ்டேல் ஆகிறாங்க. அவங்க ஸ்டேல் ஆகும்போது நீங்கள் எந்த ஒரு யங்ஸ்டரை வந்து நம்பி எடுத்துகிட்டு போகிறீங்களோ பை the time நீங்கள் அவர்கிட்ட வரும்போது அவரும் ஸ்டேல் ஆகிடுறாரு, அவரும் ஆஃப் கலர் போய்டுறாரு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து நான் திருப்பி இதுக்கெல்லாம் ஒரு சப்பக்கட்டு கட்டுறதுக்காக நான் அந்த அந்த சப்ஜெக்டை போகிறேன்னு எடுத்துக்க வேண்டாம். நீங்கள் ஓவராலாக எடுத்து பார்த்தீங்கன்னா சீனியர்ஸோட கான்ட்ரிபியூஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேத்தட்டிக்காக இருக்குது. அதனால தான் இவ்வளோ பேச வேண்டியிருக்கு நம்மளுக்கு. இப்போ இவன் ஜெய்ஸ்வால் எடுத்துக்கோங்க, நம்ம ஒன்று ஒன்றா பேசலாமே.
கரெக்ட்.
ஜெய்ஸ்வால் எடுத்துக்கோங்க. ஜெய்ஸ்வால் வந்து ரொம்ப நல்ல ஒரு ஒரு ஹெட்டு தலைக்கு தோள் மேலே வச்சுருக்காரு, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அவருக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு டைலமால ஆடுற மாதிரி இருக்குது. நின்று ஆடணுமா இல்லை அடித்து ஆடணுமா அப்படிங்கிறது இன்னும் அவருக்கு அந்த டவுட் இருக்கா மாதிரி தான் தோணுது.
அடிச்சாங்க
பர்டிகுலர்லி செகண்ட் இன்னிங்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் குயிக்காக அந்த 24 ரன்ஸ் போனது வந்து ஒருவேளை ஒரு அக்ரஸிவ் ஓப்பன் ஆரம்பித்து வைங்கப்பா அப்படின்னு அவருக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்ததோ அப்படின்னு அந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்து அதுக்காக அவர் அப்படி ஆடி இருந்தாருன்னா அவர் மேலே குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, மேனேஜ்மெண்ட் மேலே தான் குறை சொல்லணும். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்து ஓரமாக வச்சுருங்க. ராகுலுக்கு வந்தீங்கன்னா எக்ஸலண்ட் பர்ஃபார்மன்ஸ். இந்த நான் சொன்ன மாதிரி 4 இன்னிங்ஸில் 3 இன்னிங்ஸ் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. பட் இந்த 4வது இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வராத ஸ்ட்ரோக்குக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த ஹூக் ஷாட்டுக்கெல்லாம் அவர் போக வேண்டியது அவசியமே கிடையாது. டக்கின் பண்ணலாம், குனிஞ்சிட்டு போக வேண்டியது தானே. அது அந்த ஷாட்டுக்கு அந்த இடத்துல அவருக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் அந்த மாதிரி இருக்கு. Gill எக்ஸலண்ட், பியூட்டிஃபுல்லாக ஆடுறாரு, ரொம்ப நல்லா ஆடுறாரு.
ரெண்டு இன்னிங்ஸுமே ஓரளவுக்கு.
அவருக்கு வந்து ஃபுல் கிரெடிட் டு ஹிம். அதாவது என்னோட பார்வையில் வந்து அந்த புஜாராவோட இடத்த தக்க வச்சுக்கக்கூடிய குவாலிட்டி இருக்கிற ஒரு பேட்ஸ்மேனை என் கண்ணுக்கு படுறாரு. இப்போ பெரிய மைனஸ் பாயிண்ட் அவர்கிட்ட டெம்பரமெண்ட். அவர் வந்து நின்று 2 நாள் நின்று ஆடக்கூடிய டெம்பரமெண்ட் அவருக்கு இருக்கான்னு பார்த்தா அவர் தான் அதை ப்ரூவ் பண்ணணும். இது வரைக்கும் அந்த மாதிரி அவர் ப்ரூவ் பண்ணலை. 30 to 40 தான் என்னோட ஏரியா, அது வரைக்கும் நான் காமிச்சிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் இருக்கிறது வந்து டீமோட காசுக்கு எந்த விதமான ஹெல்ப்பும் பண்ணாது. அவருடைய தனிப்பட்ட முறைக்கு அவருக்கு அடுத்த மேட்சுக்கு 11ல் ஒரு வாரம் இருக்கலாம். 2 இன்னிங்ஸும் 30-40 ரன் அடிச்சிட்டாருன்னா அவர் கண்டிப்பாக ட்ரா பண்ண மாட்டாங்க. அவர் தன்னை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிறதா இருக்கலாம். பட் டீமுக்கு அவருடைய இன்னிங்ஸ் வந்து எந்த விதத்திலும் உதவிகரமாக இல்லை இது வரைக்கும்.
இந்த மேட்ச்ல.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா. அதனால அவர் வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நின்று ஆடக்கூடிய ஒரு டெம்பரமெண்ட்டை காட்டணும் அவர். நம்பர் 4 கோலி. கோலியை பற்றி என்ன பேசுறது? இனிமேல் அவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்னா வந்து ஒரு 7-8 ஆஃப் ஸ்டம்ப் வச்சுட்டு தான் அவர் ப்ராக்டிஸ் பண்ணணும். அவர் விக்கெட்டில் வந்து பிச்சில் போய் நின்று ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஒரு 7-8 ஆஃப் ஸ்டம்பை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணணும். இல்லைன்னா அவர்கிட்ட வந்து அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் நீ பால் தொட்டுட்டேன்னா நீ அவுட்டு அப்படின்னு ப்ராக்டிஸில் கூட சொல்லணும். ஒருத்தர் நீ எத்தனை தடவை அவுட் ஆகுறேன்னு பார்க்கலாம் அப்படின்னு. அவர் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் என்னமோ தெரியல, அது என்னமோ அது இழுக்கும் தெரியுமா, ஒரு காந்தம் அந்த மாதிரி அவரை இழுக்குது. அதை கரெக்டாக பண்ணிக்க மாட்டேங்கிறார். இப்போன்னு இல்லை, அவர் அந்த ஆண்டர்சன் வந்து ஜிம்மி ஆண்டர்சன் எடுத்து படம் போட்டு காமிச்சார்ல அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப், அப்போலேருந்து அவர் அப்படி தான் இருக்கார். அந்த வீக்னஸை அவர் கரெக்டே பண்ணிக்கல. எந்த ஒரு பேட்ஸ்மேன் இப்போ பாருங்க, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், பேச்சு வந்ததுனால சொல்கிறேன். 2003-4 டெண்டுல்கர் வந்து அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் ஃபிஷிங்கில் அவுட் ஆகிட்டே இருக்கார். போகிற அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போகிறாரு, அவுட் ஆகிறாரு, அவுட் ஆஃப் ஸ்டம்ப் போகிறாரு, அவுட் ஆகிறாரு, கவர் டிரைவ் போகிறாரு, காட்டட் கவர்ஸ் அந்த மாதிரி போகிறாரு. சிட்னி மேட்ச் வருது, அவர் அடித்தது வந்து 241 ரன் அடித்தார். சிட்னி டெஸ்ட்டு 2003-4 241 ரன் அடித்தார். 470 பாலும் இன்னும் ஆடினார். இந்தியா 700 ரன்னுக்கு மேலே அடித்தாங்க அந்த இன்னிங்ஸு. ஒரு கவர் டிரைவ் ஆடல டெண்டுல்கர். அடித்த 241 ரன்னில் ஒரு கவர் டிரைவ் கூட இல்லை. அதாவது இந்த ஷாட்டில் நான் அவுட் ஆகிறேன்,
ஸோ இந்த ஷாட்டுக்கு நான் போக மாட்டேன்,
இந்த ஷாட் நான் ஆடலப்பா, இந்த இன்னிங்ஸ் பூரா நான் ஆடல, என்னை நானே வருத்திக்கிறேன். ஏன்னா அவருக்கு வந்து அந்த அளவுக்கு ரன்னு கொடுத்த ஷாட் அது.
கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன்.
அவரோட கவர் டிரைவ் கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும், பார்த்துட்டே இருக்கலாம். அந்த மாதிரி அவருக்கு வந்து இனார்மஸ் ரன்ஸ் கொடுத்த ஒரு ஷாட்டை சாக்ரிஃபைஸ் பண்ணார். எதுக்காக அப்படின்னா இதுதான் பேட்ஸ்மேன்ஷிப்பு, இதுதான் இந்த அப்ளிகேஷனுங்கிறது. பட் தங்கிட்ட இருக்கிற ஒரு தப்பை நிவர்த்தி பண்ணிக்காத ஒரு பேட்ஸ்மேனாக அவர் வந்து ஒரு யங்ஸ்டரோட பார்வையில் இருக்கார் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பேட் எக்ஸிபிஷனிசம் தான் அது நான் சொல்லுவேன்.
ஏன்னா இப்போ லாஸ்டா போர்த்தில் செகண்ட் டெஸ்ட்ல கூட ஒரு செஞ்சுரி அடிச்சு நல்ல ஃபார்முக்கு வந்திருக்காரு.
அதுதான் அது செஞ்சுரி அடித்து ஃபார்முக்கு வந்தது. நான் தான் சொல்கிறேன், கிரெடிட் அவர்கிட்ட கொடுத்துருங்க, அவர் அடித்த ரன் அவர்கிட்ட கொடுங்க, அவர் இது வரைக்கும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அவர் பண்ணின சாதனைகள் எல்லாம் அவர்கிட்ட கொடுங்க. வணக்கம், வந்தனம். கோலியை விடுங்க, அப்புறம் பந்துக்கு வாங்க. பந்த் வந்து என்ன பாருங்க, நான் பேசுகிறது வந்து நிறைய பேருக்கு ரொம்ப வருத்தம் கொடுக்குறதா இருக்கும். நான் வந்து இந்த
இல்லை சார், உண்மை சில நேரம் கசக்கத்தானே செய்யும், அதுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது நம்மளால.
அது நன்றி, புரிதலுக்கு நன்றி நம்மளுக்கு. ஏன்னா இந்தியன் கிரிக்கெட்டுக்கு வந்து Pant is a match winner, நான் மறுபடியும் சொல்கிறேன். பட் அதுக்காகவே அவர் பண்ணுற எல்லா விஷயத்தையும் நம்மளால் டாலரேட் பண்ண முடியுமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். அதுக்கு பதில் சொல்ல முடியாத ஒரு கொஸ்டினாக இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பந்தோட விக்கெட் கீப்பிங் எடுத்துக்கோங்க. சரி, ஒரு Test Match இல் நான் வந்து இந்த பாயிண்ட்டை ரிப்பீட்டடாக நான் சொல்லிகிட்டே தான் வரேன். எத்தனையோ இன்டர்வியூவில் நான் சொல்லியிருக்கேன். டெஸ்ட் கிரிக்கெட்டுன்னு வந்தீங்கன்னா அது ஃபுல் ஃப்ளெஜ்டு விக்கெட் கீப்பரை வச்சு ஆடுங்க. டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒரு கேட்ச் விட்டிங்கன்னா மேட்ச் போச்சு. ஒன் டே மாதிரி நீங்கள் வந்து திருப்பி உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும் உள்ளே வரத்துக்கு, மேட்சுக்குள்ளே வரத்துக்கு அப்படிங்கிற மாதிரி கிடையாது இது. இதில் வந்து 101% quality, wicket keeping quality இருக்கிற ஒரு விக்கெட் கீப்பர் வேணும். அவருக்கு கொஞ்சமாக பேட்டிங் தெரிஞ்சால் கூட பரவாயில்ல அப்படிங்கிறது வந்து இதுதான் ஒரு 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 ஸ்கூல் ஆஃப் தாட். இது இப்படி தான் இருந்தது. டெஸ்ட் கிரிக்கெட்டுங்கிறது இப்படி தான் இருக்கும். ஒன் டே கிரிக்கெட் வந்ததுக்கப்புறம் அது மாறிச்சுன்னு வைங்க. ஒரு பேட்ஸ்மேனுக்கு கொஞ்சம் விக்கெட் கீப் பண்ண தெரிஞ்சால் கூட பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு பேட்ஸ்மேனை உள்ளே அகாமடேட் பண்ணணும், 11ல் அகாமடேட் பண்ணணும்னா அவருக்கு விக்கெட் கீப்பிங் பண்ண வச்சுலாம் ஃபோர்ஸ் பண்ணி அவர் விக்கெட் கீப்பிங் பண்ண வச்சு உள்ள 11லலாம் எடுத்தாங்க. பெரிய பெரிய தலை டிராவிடே அந்த மாதிரி ஆடினவர் தான் லிமிடெட் ஓவர்ஸ் கிரிக்கெட்டில். ஓகே, அந்த மாதிரிலாம் கூட பண்ணிடலாம். நீங்கள் one day cricket limited overs கிரிக்கெட்டில் பரவாயில்ல, இப்போ அப்படி அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது பண்ணுறது சகஜம். பட் டெஸ்ட் கிரிக்கெட்டுன்னு வரும்போது ஃபுல் ஃப்ளெஜ்டு விக்கெட் கீப்பராக இருக்கணும் ஆடுறவர். பந்தோட விக்கெட் கீப்பிங் வந்து அதாவது டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கே லாய்க்கு கிடையாதுங்க. அவர் போகக்கூடாத கேட்சுக்கு போயிட்டு Rohit Sharma க்கு சிட்டர், அது போகக்கூடாத கேட்சுக்கு போயிட்டு கேட்சை விட்டார். போக வேண்டிய கேட்சுக்கு போகாமலே இருந்தார் Travis ஹெட்டுக்கு.
Travis Head.
அந்த ஸ்லிப் வந்து அவரோட லெஃப்டில் போகிறது. அதை விட ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அவர் கெடுத்தது வந்து அவருக்கு ரைட் சைடு, அதாவது அவரோட ராங் சைடு. அவர் போகவே போகாமல் இருந்தது அவரோட லெஃப்ட் சைடு, அவரோட ரைட் சைடு, அவருக்கு ரைட் சைடு அது. ஓகே, அந்த அந்த கேட்சுக்கு போகாமலே விட்டார். நீங்கள் இந்த மாதிரிலாம் ஒரு கேட்சஸை விட்டீங்கன்னா அப்போ உங்களை மேட்ச் வின் பண்ண முடியாது, முடிஞ்சு போச்சு மேட்ச் அதோட.
Correct, exactly.
நீ அதுவும் கேட்ச் விட்டாலே மேட்ச் ஓவர், கேட்சஸ் விட்டா இப்படி நீங்கள் அது அந்த மாதிரி. இப்போ செகண்ட் திங் டிஆர்எஸ்க்கு வாங்களேன். ஒரு டிஆர்எஸ் கூட அவர் கொடுக்குற இன்புட்டு கேப்டனுக்கு உதவிகரமாகவே இல்லைங்க. வாயை மூடிட்டு நிற்கிறாரு. மற்றபடி உங்களோட ஆங்கிள் ஆஃப் the delivery, இது எப்படி உள்ளே வந்தது, இதுக்கு ஒரு கிளைம் போகிறோமே, இது போகலாமா கரெக்டாக அப்படிங்கிறத வந்து விக்கெட் கீப்பர் தான் சொல்லணும். நீங்கள் நம்ம திருப்பி நம்ம அந்த தோனியை பற்றி பேசினா, ஆமாப்பா தோனிக்கு ஜால்ரா அடிக்க வந்துட்டாங்கப்பா அப்படிமா. தோனியோட நீங்கள் எடுத்து பாருங்கள், 9 out of 10 times our DRS போனார்னா அவுட்டு அப்படி இருக்கும். அவர் எதுக்காக டிஆர்எஸ் போகிறாரோ அது அந்த விஷயத்தை அவர் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அவர் போகிறது இல்லை, சான்ஸ் எடுக்கிறது இல்லை. மிஷேல் மார்ஷ் வந்து காட் பிஹைண்ட், அதுக்கு அப்பீல், அது it prove to be not out.
ஏன்னா அவரே போயிட்டாரு வெளில
அது அப்புறம் அது அது வந்து அப்புறமா அது நாட் அவுட்டுன்னு நம்மளுக்கு தெரிய வந்தது ரீப்ளேயில்.
ஸ்னிக்கோல.
But as a wicket keeper இங்கே பாலை பிடிச்சோன்னா கிளைம் பண்ணணும் இல்லைங்க.
அவர் பேசாமல் இருக்காரு. நீ ஒன்றும் இல்லாததுக்குலாம் அங்கே போகிற பால் ரிக்கி பாண்டிங்லாம் போல்டு ஆனாலே அம்பையர் ஒரு தடவை கேட்பார், நீ அவுட்டு கொடுக்குறியா, நான் போட்டுமா வேண்டாமா அப்படின்னு. அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆம்பியன்ஸில், அந்த மாதிரி இருக்கிற ஒரு கமர்ஷியல் இதில் கிரிக்கெட்டில் பின்னாடி பாலை பிடிச்சிட்டு தூக்கி போட்டு ஏதோ ஃபிலிம் காமிச்சு அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறதை விட்டு பாலை பிடிச்சிட்டு எந்த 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 கேட்சனை பற்றி பேசுகிறேன்னா அம்பையர் அவுட்டு கொடுத்து பேட்ஸ்மேன் வாக் அவுட் பண்ணுறாரு. அந்த அந்த கேட்சுக்கு அப்பீல் கூட பண்ணல அவர்.
அதுக்கு அப்பீல் கேட்க மேபி அவருக்கு வந்து பேட்ல படலன்னு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கோ.
இல்லை, பேட்டில் படலன்னு தெரிஞ்சிருந்தாலும் அப்பீல் பண்ணணுங்கிறேன்னா நீங்கள் வந்து you are playing for your team or you are playing for the opponent. Rishabh Pant இந்த மாதிரி விக்கெட் கீப்பிங் பண்ணிட்டு இருந்தாருன்னா இந்தியா ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் விக்கெட் கீப்பிங்க்கு இவங்க ஒரு சொல்யூஷன் பார்க்கணும். துருவ் ஜுரேல் மாதிரி ஒரு ஆளை உள்ளே கொண்டு வரணும். அந்த பையனுக்கு பேட்டிங்கில் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செஞ்சு கொடுக்கணும். நான் வந்து பந்தை வந்து ட்ராப் பண்ணணுன்னு சொல்லவே இல்லை. என் வார்த்தையை நல்லா யோசிக்கணும். என்ன பந்தை ட்ராப் பண்ணணும், பந்த் இடத்துக்கு ஜுரேல் வரணும்னு சொல்கிறேன். பந்தை நீங்கள் ஒரு பேட்ஸ்மேனாகவே ஆடுங்க. அவர் வந்து மேட்ச் வின்னர் லைக் யுவராஜ் சிங். ஒரு 10 மேட்சில் 3 மேட்ச் தான் அடிப்பார், பட் 3 மேட்ச் இந்தியா வின்னு அப்படிங்கிற மாதிரி தான் பந்த். நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள், ஒன்றும் நோ அப்ஜெக்ஷன். அவர் வந்து அவர் டீமில் வச்சுக்கோங்க, 11ல் ஆடுங்க, அப்படி வச்சுக்கோங்க. பட் விக்கெட் கீப்பர் மறுபடியும் சொல்கிற அவரை வந்து அவர் இன்னும் நீங்கள் கீப்பிங் வச்சுருந்தீங்கன்னா கிரிக்கெட் மேட்சை வின் பண்ண முடியாது.
அடுத்தது கேப்டன் Rohit Sharma.
Rohit Sharma கொஞ்சமாக பேசினா நல்லதுன்னு நினைக்கிறேன். அது வந்து நான் எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப எதிர்பார்த்தது இந்த மேட்ச் முடிவில் இந்த பிஜிடியோட எண்டில் நான் வந்து ரிட்டையர் ஆகிறேன்னு சொல்லுவார், அல்லது அட்லீஸ்ட் என்னோட கேப்டன்ஸை ரெலிங்க்விஷ் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்லுவாருன்னு நான் எதிர்பார்த்தேன். இன்னும் கூட டைம் இருக்குது. இன்றைக்கி நைட்டோ நாளை காலையிலேயோ கூட அவர் சொல்லலாம். ஏன்னா இந்த ப்ரெஸ் மீட்டை முடிச்சுட்டு வெளியே போனதுக்கப்புறம் கூட அனௌன்ஸ் பண்ணலாம். நான் எதிர்பார்க்குறேன் அது அவர்கிட்ட இந்த ஒன்று அவர் டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து ஒதுங்கிடணும், இல்லை அட்லீஸ்ட் கேப்டன்சி ரெலிங்க்விஷ் பண்ணணும்.
கேப்டன்
ஏன்னா Bumrah செட் பண்ணிட்டார், காமிச்சிட்டார், உங்கள் கண்ணுக்கு எதிர்க்க நான் வின் பண்ண முடியும், என்னால் அந்த பேர்டனை தாங்க முடியும். நானே தான் பேசினேன், Bumrah கேப்டன்சி கொடுத்தது தப்பு. ஏன்னா அவர் ஒரே ஒரு போலர் தான் இந்த என்டையர் டீமோட போலிங் ஸ்ட்ரென்த்தை தூக்கி தோளில் தூக்கி சுமக்கிறாரு.
பிள்ளை
அது மேலே கேப்டன்சிங்கிற பாரத்தையும் வைக்காதீங்க நான் தான் சொன்னேன். பட் அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. என்னன்னா என்ன ராங்னு அவர் ப்ரூவ் பண்ணிட்டார். நான் ஒத்துக்கிறேன். இப்போ கொடுங்க அவர்கிட்ட, அவர் ப்ரூவ் பண்ணிட்டார், மேட்ச் வின் ஜெயிக்க முடியும், நான் வந்து கேப்டன்சி ஒரு பாரமாக நினைக்கலன்னு நிரூபிச்சிட்டாரு. அவர்கிட்ட கொடுத்துருங்க, ஒதுங்குங்க. நீங்கள் அடிச்சு கொடுத்துருங்க, ஹிட்மேன்கிற ஒரு பேர் வாங்கியிருக்கீங்க. நான் அவரோட பெரிய ஃபேன். அவர் வந்து அவரோட கேம்லாம் இன்னைக்கு கூட அவர் ஆடின சில இன்னிங்ஸ்லாம் வந்து கண்ணில் நிற்குது. பட் அதெல்லாம் அந்த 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 நல்ல விஷயங்கள் கண்ணில் இருக்கும்போதே போயிடுங்களேன். நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா அவருக்கு வந்து டெம்பரமெண்ட்டே இல்லை. நான் கோலியை பற்றி பேசும்போது டெம்பரமெண்ட்டை பற்றி நான் பேசலை, அவரோட வீக்னஸை பற்றி பேசினேன். நான் Rohit Sharma வை பற்றி பேசும்போது வீக்னஸை பற்றியே பேசலை, அவரோட டெம்பரமெண்ட்டை பற்றி பேசுகிறேன். எப்போ பார்த்தாலும் அடிக்கணும்னு பண்ண முடியாதுங்க. டெஸ்ட் கிரிக்கெட்டில் அவருக்கு வந்து நின்று ஆடணுங்கிற எண்ணமே இல்லை.
இதை நான் மூணாவது தடவையோ நாலாவது தடவையோ நம்ம சேனல்லேயே சொல்கிறேன். அவருக்கு நின்று ஆடணுங்கிற எண்ணமே இல்லை. நான் வந்து 150 பால் ஆட போகிறேன்டா அப்படிங்கிற முடிவோட எவன் உள்ளே போகிறானோ அவன் தான் இன்னைக்கு டெஸ்ட் கிரிக்கெட்டில் தங்க முடியும். நீ உள்ளே போனோன்னே நான் 30 பால் 60 அடிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அதுக்கு டெஸ்ட் கிரிக்கெட் அல்ல. அதை விட்டு தயவு செஞ்சு போயிடுங்க வெளியே.
அண்ட் then அதை தொடர்ந்து Nitish Kumar ரெட்டி.
இந்த சீரீஸோட என்ன சொல்லலாம், ஃபைண்டிங்னு சொல்லலாம் அவர்.
ஏன்னா நீங்க இப்ப பேசினதுலயே ஒரே ஒரு பாசிட்டிவா ஒரு வார்த்தை கேட்டிருக்கேன்னா ஒரு பிளேயர் கிட்ட இருந்து.
இல்லை, இது வந்து அந்த அந்த டீமில் இருக்கிற நல்லது கெட்டது நம்ம பேசுகிறோம். இது தனிப்பட்ட முறையில் விருப்பு வெறுப்பு இல்லாமல் நான் பேசுகிறேன்.
கரெக்ட்
நான் வந்து இன்ஃபேக்ட் இது இந்திய டீம் தான் நான் பேசுகிறேன், நம்ம டீம்னே சொல்லலை நான்.
கரெக்ட்
அந்த மாதிரி நான் என்னோட டீம்னா நான் பார்க்கல. அது நான் ஒரு கிரிக்கெட் ரசிகனா ஒரு கிரிக்கெட்டில் ரெண்டு டீம் மோதி இருக்காங்க. இந்த ரெண்டு டீமோட ஒரு டீமோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, இன்னொரு டீமோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, எதனால் இந்த ரிசல்ட் வந்து நம்ம பேச போகிறோம், அவ்வளோதான். இதை நம்ம கொஞ்சம் டீப்பாக போய் பேசுகிறோம், அவ்வளோதான் சில விஷயங்களை.
எக்ஸாக்ட்.
ஏன்னா இது இது ஏதாவது ஒரு இடத்துல பேசி ஆகணுங்கிறதுனால எனக்கு தோணிச்சு, அதனால பேசினேன். எனக்கு வந்து குறை சொல்லணுங்கிறது என் எண்ணம் இல்லை. Nitish Kumar Reddy find of the season, பியூட்டிஃபுல்லாக செட் ஆகிறாரு டீமுக்குள்ளே. அவரோட எல்லாத்தோட எனக்கு பிடிச்சது, இவ்வளோ நேரம் டெம்பரமெண்ட் இல்லை டெம்பரமெண்ட் இல்லைன்னு பேசிகிட்டு இருந்தோம்ல, அந்த டெம்பரமெண்ட் இருக்கிறதா காட்டக்கூடிய ஒரே பிளேயர் என் கண்ணுக்கு இந்த டீமில் Nitish Kumar ரெட்டி தான்.
ஏன்னா அஸ்வின் இருக்கிற வரைக்கும் ஷார்ட்ஸுக்கே போறது இல்லை, சிங்கிள்ஸ் டபுள்ஸாக ரொட்டேட் பண்றாரு. ஆஃப்டர் அஸ்வின் விக்கெட் விழுந்ததுக்கு அப்புறமா Bumrah லாம் வரும்போது அவரோட அந்த பவர் ஹிட்டிங் எபிலிட்டியை நல்லாவும் காமிக்கிறாரு.
எக்ஸாக்ட்லி. அவர் வந்து அதுதான் அதுதான் ஜெய்ஸ்வால் பற்றி நம்ம பேசணும்போது டைலமால இருக்காருன்னு பேசணும் பார்த்தீங்களா. இவர் அந்த டைலமாவே இல்லை.
கரெக்ட்
இவர் கிளியராக என்னோட ரோல் நிற்கணும்பா ஒரு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாரு. எந்த இடத்துல இனிமேல் நின்று பிரயோஜனம் இல்லை, இனிமேல் நான் இன்னும் கொஞ்சம் I have to put runs on the போர்டுன்னு எப்போ தோணுதோ அப்போ போகிறாரு அவரோட ஸ்ட்ரோக்குக்கு.
கரெக்ட். அண்ட் then நீங்க எதிர்பார்த்து ஒருத்தர் வேணும்னு கேட்டு உள்ள வந்த ஒருத்தர்
அஸ்வின்.
ஆமா.
அஸ்வின் நான் எதிர்பார்த்தது தான். நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அவர் ஒரு ஸ்பின்னர் இருந்தால் கூட அந்த இடத்துக்கு அஸ்வின் வரணும்னு ஆசைப்பட்டேன். பிரமாதமாக போட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் அவரோட ரோலை ரொம்ப நல்லா பண்ணார். ஏன்னா அவ்வளோதான் அந்த இடத்துல பண்ண முடியும். அஸ்வின் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் கரெக்டாக 20% ஆஃப் the bowling அவர் பண்ணியிருக்காரு.
சதவீதம்.
88 ஓவரில் 18 ஓவர் அஸ்வின் போட்டிருக்காரு. அதாவது 5ல் 1, 5ல் ஒரு பங்கு அவர் கரெக்டாக பிரித்து கொடுத்துருக்காரு எல்லாருக்கும், அவங்க சுண்டல் கொடுக்குற மாதிரி. அதில் இவரோட பங்கு 20% வந்தது. 20% போலிங் ஒரு ஸ்பின்னர் போட வேண்டிய கண்டிஷன் அது. அப்படி போட்டாங்களா ஆஸ்திரேலியன்ஸு? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மேட்ச் முடிஞ்சது. இந்த இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா மூணே ஃபாஸ்ட் பவுலர்.
இந்த ஸ்பின்னர் பக்கமோ ஈவன் மிஷேல் மார்ஷ் கிட்ட கிட்ட பாலே போகல.
கரெக்ட்.
3 ஃபாஸ்ட் பவுலர்ஸ், 3 நான் முதல்ல சொன்னேன், இவங்க இந்த 3 பேர் இந்த 2 பேர் என்னோட ஆளு, இவங்க பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு உள்ளே போங்கடா, அப்போ தான் நீங்கள் ஆப்போனண்ட்டுக்கு பயமுறுத்துறீங்கன்னு அர்த்தம். 9 பேரை எடுத்துகிட்டு வந்திருக்க, இவன் இல்லைனா இவன், இவன் இல்லைனா இவன், இவன் இல்லைனா இவன் சொல்லிட்டு நீங்கள் படம் காமிச்சிங்கன்னா அவங்க போகிற மரவனை அடிக்கிற மாதிரி அடிப்பாங்க. ஸோ அப்படிங்கிற மாதிரி நம்ம அன்றைக்கே பேசணும். இங்கே பார்த்தீங்களா சாயம் வெளுத்துச்சா? இப்போ வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயே, அதாவது முதல் நாள் ஈவினிங்கில் ஆரம்பித்து அடுத்த நாள் மத்தியானத்துக்குள்ளேயே உங்களோட போலிங் அட்டாக்கோட உங்களோட பேஸ் போலிங் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் ஒரு ஸ்பின்னரை 20%க்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா it shows your weakness in bowling, in your fast bowling. நான் சொல்கிறேன், வந்து உங்கள் போலிங் டிபார்ட்மெண்ட்டை நான் சொல்லலை, உங்களோட பேசர்கிட்ட இருக்கிற வீக்னஸை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணுறீங்க. ஸோ அவ்வளோதான் உங்ககிட்ட குவாலிட்டி இருக்குது. அவ்வளோதான் குவாலிட்டி இருந்ததுன்னா அதுதான் உங்களுக்கு ரிசல்ட் வரும். வாங்கிக்கோங்க, பேசாமல் இருங்க, சௌக்கியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.
பவுலிங் யூனிட்னு எடுத்துக்கிட்டா இதுல வந்து Bumrah வும் அடங்குவார்ல.
இல்லை, Bumrah தான் அது ஷோல்டர் பண்ணார்னு சொல்லிட்டேன். அவர் வந்து தனிப்பட்டு இருக்காருங்க. Bumrah பற்றி நீங்கள் சும்மா இதில் எல்லாம் இழுத்து கொண்டு வந்து விடாதீங்க. Bumrah ங்கிறது ஒரு எக்ஸப்ஷன், அவரை தூக்கி வெளில வச்சிருங்க. அவர் வந்து இதுக்கு மேலே இதுக்கு அப்பாற்பட்டவர். அவர் அவருடைய குவாலிட்டியை அவர் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போறாரு. பிரமாதமாக போட்டார். பட் ஒரு எண்டை நீங்கள் நல்லா போட்டு என்னங்க பிரயோஜனம்? அது ரெண்டு கம் சி கிரிக்கெட் வந்து நீங்கள் போலர்ஸ் பர்ஃபார்ம் இன் என்ன சொல்லலாம்ப்பா, இந்த அதர் எண்ட்லேருந்து இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணணும்.
போன வாட்டி வாஷியும் லைக் that இதே மாதிரி தாங்க சார் பண்ணாரு. அவரும் பெருசா விக்கெட்ஸ் எடுக்கல. விக்கெட் எடுக்கணும் அப்படிங்கிறதான் பேட்டிங்ல கான்ட்ரிபியூட் பண்ண அளவுக்கு பவுலிங்ல கான்ட்ரிபியூட் பண்ணல அப்படின்னு தான் சொல்லியிருந்தீங்க நீங்க வாஷியை பத்தி. வாஷியும் போன வாட்டி பெருசா விக்கெட் எடுக்கல. இந்த வாட்டி அஸ்வினும் பெருசா விக்கெட்ல.
நான் வந்து வாஷி வர்சஸ் அஸ்வின் பேசலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் பேசுறது அஸ்வின் வர்சஸ் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் பேசுகிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் வாஷிக்கு பதிலாக வந்து அஸ்வின் கழட்டிட்டார்லாம் நான் ஒன்றும் சொல்லலை. அஸ்வினை எந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க, இந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களோட ஃபாஸ்ட் பவுலிங் எவ்வளோ வீக்காக இருக்குங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்கன்னு நான் சொல்கிறேன்.
Okay,
20% of the usage ஆப்போனண்ட்டில் ஆஸ்திரேலியாவில் லைனுக்கு எவ்வளோ ஓவர் கொடுத்தாங்க, அவங்க போட்ட ஓவர்ஸ் எத்தனை, லைன் போட்டது என்ன, எத்தனை பர்சன்டேஜ், நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் கற்றுக்கோங்க. நான் தான் சொல்கிறேன், நீங்கள் வேறு வழி இல்லாமல் உங்கள் ஸ்பின்னர் கிட்ட வந்து பாலை கொடுக்குற மாதிரி ஆச்சு. ஏன்னா உங்களோட ஃபாஸ்ட் பவுலர் பண்ணலை, அதை நான் சொல்ல வரேன்.
கரெக்ட்
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் 2 ஸ்பின்னர் ஆட்டு போங்க, என்னத்துக்கு கொடி பிடிக்கிறோம்? உங்களால் இல்லாத ஒரு விஷயத்துக்கு நான் 3 ஃபாஸ்ட் பவுலர் ஆடுவேன்னு சொல்லிட்டு இந்த வீரம்லாம் காமிச்சு எக்ஸ்போஸ் ஆகுது இல்லை. இங்கே 2 ஸ்பின்னர் ஆகணும், 2 பேரும் சேர்ந்து 830 விக்கெட் எடுத்திருக்காங்க, ஜடேஜாவும் அஸ்வின். அவனை ட்ராப் பண்ணுறீங்க. உங்களுக்கு இது இவங்களை ட்ராப் பண்ணினீங்கன்னா இவங்களுக்கு பதிலாக நான் இவரை கொண்டு வரேன் அப்படின்னா இவர் பர்ஃபார்ம் பண்ணணும். உங்களுக்கு இவர் பண்ணலைன்னா அப்போ இது இவரை ட்ராப் பண்ணதுக்கு ஒரு முட்டாள்தனமாக தெரியும்ல, தெரியுதுங்கிறேன் நான்.
கரெக்ட்.
ஓகே,
ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி எனக்கு ஞாபகம் இருக்கு, நீங்கள் பேசியிருந்தீங்க டெஸ்ட் கிரிக்கெட்டை வந்து கொல்லாதீங்க, தயவு செஞ்சு அதை அழிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
இப்போ இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் அது என்ன மாதிரி பாத்துல போயிட்டு இருக்கு?
என்ன மாதிரி பாத்தில் போயிட்டுருக்கு? ரொம்ப அதை பேட்டிங் இல்லாததுனால ஒரு மாதிரி இந்த 2.25 நாள்லாம் Test Match முடியுது அப்படின்னா இது கன்சிஸ்டண்ட்டாக நடக்குது. 3 டேஸில் முடியுது, 3.5 டேஸில் முடியுதுங்கிறது இன்னும் குறைஞ்சிட்டே வருது. 3.5ங்கிறது 3 ஆச்சு, 3ங்கிறது 2.75 ஆச்சு, 2.5 ஆச்சு, 2.25க்கு வந்திருக்கு இப்போ. ஸோ இப்படி போச்சுன்னா நீங்கள் கொஞ்ச நாள் இது டெஸ்ட் கிரிக்கெட்டை பிரேக் கொடுங்க. WTCலாம் பார்த்து அலையாதீங்க, வேண்டாம், நம்மளுக்கு வேண்டாம்னா வேண்டாம். உங்கள் டீம் செட் ஆகிற வரைக்கும் ஃபோர்கோ பண்ணுங்கள். என்ன பெரிய பிரச்சனை அதில்? இந்த Siraj மாதிரி ஒரு கேரக்டர்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் தயவு செஞ்சு பேன் பண்ணுங்க.
எதுக்கு சார்?
அட்லீஸ்ட் ஒரு 2 மேட்ச் இல்லை பேட் வல்கர் எக்ஸிபிஷனிசம்ங்கிறது தான் இன்றைக்கி அவர் காமிச்சது. அந்த Travis Head விக்கெட் எடுத்துகிட்டு அவரை வெளியே போய் சொல்லி, நீங்கள் அந்த ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்த 2 Test Match முடிஞ்சிருக்கு, இது வரைக்கும் பெரிய அக்ரஸிவாக அவங்க சைட்லேருந்து ஒன்றும் வரல.
கரெக்ட்.
இப்போ நீங்கள் எதுக்கு அது காமிக்கிறீங்க? நீங்கள் உங்களோட கல்ச்சர் அதுவா? தெரு சண்டையா உங்கள் கல்ச்சர் கிடையாது. இந்தியன் டீமோட கல்ச்சர் வந்து ஜென்டில்மேன் கிரிக்கெட் ஆடுறது தான் நம்ம கல்ச்சர். இது வரைக்கும் நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கிறதுலாம் அப்படி தான். அப்படி இருக்கிற இடத்துல இது வந்து ஒரு புல்லுருவி மாதிரி இருக்குது. நான் அந்த வார்த்தையை நான் ரொம்ப கான்ஷியஸாக தான் யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு ஆள் ஒரு பெரிய ஒரு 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 செக்மெண்ட்டுக்கு நடுவில் ஒரே ஒரு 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 ஆள் வந்து ஒரு கெட்டத்தனம் ஒன்று பண்ணால் அந்த செக்மெண்ட்டே குறை சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி இந்த ஒரு ஆளை எனக்கு தெரிஞ்சு இவங்க ஊட்டி வளர்க்குறாங்களோன்னு கூட தோணுது. ஏன்னா இவரோட அந்த ஸ்லெட்ஜிங் டிராவிஸ் ஹெட்டை பார்த்து அவர் வெளியே போடான்னு சொல்லும்போது Rohit Sharma சிரிச்சிட்டே தான் ஓடி வர்றாரு அவர்கிட்ட. அதனால இவரை வந்து இன்ஸ்டிகேட் பண்ணுறாங்களோ, இவரை வந்து மோட்டிவேட் பண்ணி சண்டை போட வைக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. யாரை பார்த்து நீங்கள் திட்டினார் இவர்? 140 ரன் அடிச்சுட்டு ஒருத்தன் வெளியே போகிறான், 5 ரன் 10 ரன்ல அவுட் ஆகிட்டு போகிறான். நீங்கள் அவர் விக்கெட் எடுத்ததுக்கு நீங்கள் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு
அதான் சார், ஒரு ஹிமாலய மனிதனை வந்து விக்கெட் எடுத்துட்டோம் அப்படின்னு.
உங்களை போட்டு கொலை பண்ணிட்டு போகிறான், உங்களை போட்டு பெல்ட் எடுத்து அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு போகிறான். அவரோட அனலைசஸை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டு போகிற ஒரு பேட்ஸ்மேனை பார்த்துட்டு கடைசியில் செத்த பாம்பு அடிச்சுட்டு இன்னும் ஏன் ஏன் வெளில போகலாம்னு சொல்லிட்டு என்ன அசிங்கங்க அது? என்ன நீங்கள் இது வரைக்கும் பர்ஃபார்ம் பண்ணிட்டீங்க? நீங்கள் என்ன 850 விக்கெட் எடுத்த ஆளா? நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? நீங்கள் கடைசியில் வந்து ஏமாற்றி ஏமாற்றி 3 விக்கெட் 4 விக்கெட் எடுத்து பேருக்கு பின்னாடி நம்பர்ஸ் போட்டு அடுத்த மேட்ச் ரீட்டைன் ஆகுறீங்க. என்ன ஃப்ரண்ட் லைன் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணுறீங்க? மோஸ்ட் இன்கன்சிஸ்டன்ட் பவுலர் இந்தியன் கிரிக்கெட்டில் யாருன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா முகமது Siraj. அடுத்தது ராணா. அநேகமாக ராணா அவரோட கடைசி Test Match ஆடினார்னு எனக்கு தோணுது.
ஏன் போத்துல
நல்லா தான் பண்ணார். பட் அதுக்காக ஒன்றுமே, அதாவது ஏதாவது ஒரு ஃப்ளாஷ் இருக்கணும், எங்கேயாவது ஒரு ஃப்ளாஷ், இந்த ஃப்ளாஷில் அவரோட குவாலிட்டி இருந்தது அப்படின்னு இருக்கணும். பேர் வாங்கினார் பேட்டிங்லேயும், இது நின்று ஆடக்கூடிய ஒரு ஆள் தான் அவர். என்ன இப்போ நீங்கள் கிழிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு வந்தோன்னு சுற்றுறது சுச்சுவேஷன் தெரியும் இல்லை. இன்னும் நீங்கள் வைப் ஆஃப் பண்ணல டெபிசிட்டை, அந்த செகண்ட் அவங்கள செகண்ட் இன்னிங்ஸ் ஆட வைக்க போகிறது இல்லை, இது சுற்றுறாரு.
யார் சொல்லு என்ன என்ன இது? காமன் சென்ஸ் வேண்டாமா? போலிங் என்ன போட்டார்? ஒரு ஒரு ஒன்றுமே இல்லைங்க. தப்ப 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 தப்பன்னு ஓடி வந்து பந்து எரியறதுக்கு பேர் போலிங் கிடையாது. பேட்ஸ்மேனை செட் பண்ணுங்க. கோலிக்கு செட் பண்ணி எடுக்கிறாங்க.
கரெக்ட்.
அஸ்வினை செட் பண்ணி எடுத்தாரு இன்னைக்கு நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி ஒவ்வொரு பேட்ஸ்மேனுக்கு ரெண்டு பேர் Gill உம் கோலியும் நின்று ஆடும்போது Gill க்கு போடுற அந்த பால் அவர் சிங்கிள் எடுத்துட்டு அந்த பக்கம் போறாரு. கோலி வந்தோடனே அந்த பால் போடுறது இல்லை, கோலிக்கு மாத்துறாங்க லைனை. அந்த ஒவ்வொரு பேட்ஸ்மேனுக்கு எப்படி போடணுங்கிறத உட்காந்து பாடம் படிச்சிருக்காங்க அவங்க. இதெல்லாம் தான் நீங்கள் கற்றுக்கணும். நீங்கள் சும்மா வந்து போய் உள்ள பேட்டை எடுத்துன்னு போனோம், ரன்னுக்கு போகணும், பால் எடுத்துன்னு போகணும், விக்கெட்டுக்கு போகணும் அப்படிங்கிறது இல்லை கிரிக்கெட். இதெல்லாம் இன்றைக்கி வந்து மைண்ட் கேம் எக்கச்சக்கமாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும். ஹர்ஷித் ராணா சின்ன பையன், 23 வயசு பையன், நிறைய லேர்ன் பண்ணணும், நிறைய படிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இந்த மாதிரியான ஒரு ஆட்டிடியூடோடு இருந்தாருன்னா ரொம்ப தூரம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் போக மாட்டார். Bumrah ஆல்வேஸ் வணக்கம், நன்றி.
அவரை பத்தி என்ன சொல்றது, நிறைய சொல்லிக்கிட்டு
ஆல்வேஸ் வணக்கம், நன்றி. அவருக்கு நன்றி சொல்கிறேன்.
இந்த நேரத்தில் ஆஸ்திரேலியன் டீமை பத்தி கண்டிப்பா பேசாம இருக்கவே முடியாது. ஏன்னா ஃபுல் கிரெடிட் டு ஆஸ்திரேலியா. ஒரு 2.25 நாள்ல ஒரு மேட்சை முடிச்சிருக்காங்க. பிங்க் பால்ல நாங்கள் தான் ராஜான்னு நான் ஸ்டார்டிங்ல சொன்னேன். அதை வந்து இப்போ அகைன் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒரு தோல்வியிலேருந்து வந்து ஒரு வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. சொல்லுங்க சார்.
பிரமாதம், ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஒரு ப்ரொஃபஷனல் கிரிக்கெட் டீம் எப்படி இருக்கணும், ஒரு ப்ரொஃபஷனல் கிரிக்கெட்னா எப்படி ஆடணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு உதாரணமாக இருந்தாங்க அவங்க. எல்லாருமே கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு மேட்ச் டவுனில் இருக்காங்க சீரீஸில்.
கரெக்ட்
அந்த நம்ம ஏற்கனவே சொன்னோம், they will not look back, திரும்பி பார்க்க மாட்டாங்க. அதை தூக்கி பின்பக்கம் போட்டு முன்னாடி என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வருவாங்க. They will come all out on இந்தியான்னு இதே சென்டென்ஸ் நான் சொன்னேன்.
Correct.
I remember that they came all out on India. எல்லா ஏரியாலையும் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் நம்மளை டாமினேட் பண்ணாங்க. இந்த டிவியில் நம்ம மேட்ச் பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா செஷன் பை செஷன் போடுறாங்க. This session belongs to அப்படின்னு போடுறாங்க.
ஆனா
ஒரு ஏரியாவில் கூட ப்ளூவே இல்லை. என்ன அந்த மாதிரி அதான் <laughs> you are right.
ஏன்னா ஏதாவது பண்ணி தானே வரோம்.
அதனால அந்த மாதிரி படர்ந்துட்டாங்க இந்தியா மேலே. அவங்க படர்ந்தது லைக் ரேஷஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, படர்ந்துட்டாங்க இந்தியா மேலே. இந்தியாவில் தலை தூக்க முடியாதபடி எல்லா ஏரியாலையும் அவங்க போட்டு அமுக்கிட்டு ஏறி உக்காந்துட்டாங்க. Full credit to them. Travis Head வேற லெவலில் ஆடுறார். இந்தியான்னு சொன்னால் அவருக்கு தனியாக ஒரு இன்ஜெக்ட் பண்ண மாதிரி இருக்கு அவர்.
இந்தியாவின் தலைவலின்னு அவருக்கு ஒரு டேகே கொடுத்துருக்காங்க பாத்தீங்க.
ஆமாம், my heart goes to Starc. இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அவர் போட்ட போலிங் இருக்கு பாருங்க, அதுவும் முதற் கோணல் முற்றும் கோணல்னு சொல்லிட்டு இந்தியாவை வந்து ஃபர்ஸ்ட் பாலில் ஒரு விக்கெட் எடுத்து அப்படி பின்பக்கம் தள்ளி விட்டு அங்கேயே நில்லுங்க அப்படின்னாங்கல்ல, அப்படிங்கிறது வந்து அவரோட குவாலிட்டி. அது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட Starc போலிங் ஆகட்டும், செகண்ட் இன்னிங்ஸில் வந்து ஆஸ் அ கேப்டன் அந்த மூணு பேர் அந்த அந்த மூணே பேரை வச்சு சுழற்சி பண்ணி இந்த ரவுண்ட் the wicket வந்து லேட்டர் ஆர்டர் பேட்ஸ்மேனை போட்டு பாய்மூர்த்தி அதுக்கு மேலே பெருசாக 150க்கு மேலே இந்தியா போயிடாமல் பார்த்துக்கிட்டு Pat Cummins போட்ட அந்த கேப்டன்சி கம் போலிங்காக அவர் பண்ணது. Hats off to them, full credit to them. They played very good cricket. They played much much better cricket than India. They deserve every bit of the win.
Okay sir, இப்போ வந்து 1-1 ஈச் அப்படி இருக்காங்க. பெர்த்தில் வந்து இந்தியா, Adelaide இல் வந்து ஆஸ்திரேலியா. இதை தொடர்ந்து 16ஆம் தேதி காபால வந்து ஒரு டெஸ்ட் இருக்குது, தேர்ட் டெஸ்ட்டு. ஸோ இது எந்த மாதிரி அமைய போகுது அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு தோல்வி ஒரு வெற்றி அப்படிங்கிறதுல வராங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம இதை பற்றி கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது, நம்ம அப்புறமா பேசலாம். டீம் 11 எப்படி செட் பண்ணுவாங்க, என்ன மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு. இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you Eswar, thank you.